ஏலே, உலகத்திலேயே அசிங்கமான விலங்கு எதுன்னு உனக்கு தெரியுமா? நம்பர் 1 லிஸ்ட்ல இந்த ப்ளாப் மீன் தான் இருக்கு. முதல்ல பார்த்தா நீயே சீன்னு சொல்லுவ. ஆனா இவன் அசிங்கமா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு, பாத்துக்கோ. இவனுங்க ஆயிரக்கணக்கான அடி ஆழத்துல கடலுக்கு அடியில வாழற ஜீவனுங்க. அங்க இருக்கிற அழுத்தத்துக்காகவே இவன் உடம்பு அப்படிதான் இருக்கும். நீங்க இவனை தண்ணிக்குள்ள இவன் இடத்துல பாத்தீங்கன்னா சும்மா நம்ம ஊரு மீன் மாதிரி சாதாரணமாக தான் தெரிவாம்பா.
ஆனா இவனை பிடிச்சு மேல தூக்கிட்டு வந்துட்டா இவனோட உடல் தாங்காது. கடலுக்கு அடியில அம்புட்டு அழுத்தத்துல இருந்தவன் மேல வந்ததும் அழுத்தம் குறைஞ்சு மொத்த உருவமுமே மாறி இப்படி அசிங்கமாயிடுறான்.
அதனால இவன் அசிங்கமானவன்னு சொல்றது முழுக்க முழுக்க அநியாயம்லே. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்த ஒரு ஜீவன். பாத்தியா, இப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாத எவ்வளவு ரகசியங்கள் இந்த உலகத்துல இருக்கு. பார்க்க அசிங்கமா இருந்தாலும் இவன் ஒரு அதிசயம்தான். என்ன நினைக்கிற? நீயும் கமெண்ட்ல சொல்லு. இதே மாதிரி விசேஷமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ.